தாய்மார்களே, பெரியோர்களே.
tamil மீது தனிக்காதல் கொண்டவர்களைப் போல RSS பாஜகவினர் காட்டிக்கொள்கின்ற வேடிக்கை வித்தைகளில் ஒன்று, அவ்வளவுதான். பிரதமர் எங்கே போனாலும் தமிழுடைய பெருமைகளைத்தான் பேசுகிறார் என்றெல்லாம் தம்பட்டம் அடிக்கிறார்கள். tamil கடவுள் முருகன் மீது திடீரென்று எங்களுக்கு அதிக பக்தி வந்துவிட்டது என்று ஆட்களை சேர்த்து கொண்டு தரக்குறைவாக தமிழ்நாட்டு தலைவர்களையெல்லாம், தமிழனை விழித்தவர்களையெல்லாம், tamil மண்ணிலே உதித்தவர்களெல்லாம், சுயமரியாதை பேசியவர்களெல்லாம், நமக்கெல்லாம் மான உணர்வையும் அறிவையும் ஏற்படுத்தியவர்களையெல்லாம் கொச்சை பிடித்து விட்டு தப்பித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். வாக்காளர்கள் தயாராக இருக்கிறார்கள் உரிய தண்டனை தருவதற்கு. அது ஒருபுறம் இருக்கட்டும். உண்மையிலேயே இவர்களுடைய காதல், tamil காதல் உண்மையானதா? tamil மீது மோகம், இவர்கள் உண்மையாகவே தமிழை விரும்புகிறார்களா என்பதற்கு என்ன அடையாளம்? தமிழுக்கு ஆக்கமும் தேக்கமும் செய்ய வேண்டும். வெறுப்பு அரசியலை அங்கும் இவர்கள் உமிழுகிறார்கள். வேறொன்றும் வேண்டாம். எடுத்துக்காட்டு, இன்றைக்கு வந்திருக்கிற செய்தி தகவல் அறிக்கைப்படி ஒருவர் கேட்டிருக்கிறது பதில் சொல்லியிருக்கிறார்கள். 2533 கோடி ரூபாய்கள் சமஸ்கிருத மொழி. அதே நேரத்தில் தமிழுக்கு 130 கோடி. இத்தனை ஆண்டுகளில் எத்தனை மடங்கு வேறுபாடு? சுமார் 22 மடங்கு வேறுபாடு என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு வேடிக்கை விசித்திரம் என்னவென்றால், இந்த செத்த மொழியான வடமொழி, இன்னமும் பேச முடியாத மொழி, அப்படிப்பட்ட பேச்சு வழக்கில் இல்லாத ஒரு வடமொழி, அவ்வளவுதான். இதற்கு பெரிய அளவில் தேடுகிறார்கள். அதே நேரத்தில் 8 கோடி தமிழர்கள் இங்கே தங்களுடைய உரிமையை வைத்திருக்கிறார்கள். பல நாடுகளிலே tamil ஆட்சி மொழியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து தகுதியை வாங்கி கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். அதன் காரணமாகவே அடுத்த ஆண்டு எங்களுக்கும் தாருங்கள் என்று அந்த வரிசையில் நின்று அதற்கு பிறகு அவரும் மறுப்பு சொல்லாமல், சரி சமஸ்கிருதம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களும் பெற்றுக்கொள்ளட்டும் என்று வெறுப்பு இல்லாமல் அதற்கும் ஒத்துழைத்தார் கலைஞர் அவர்கள்.
அதன் பிறகே இன்னும் சில மொழிகள் வந்தன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பேச்சு வழக்கில் இல்லாத மொத்தம் இந்தியா முழுவதும் சில ஆயிரங்களே பேசக்கூடியவர்கள் என்று அரசாங்கமே குறிப்பு தயாரித்திருக்கிற அந்த மொழிக்கு 2533 கோடி. ஆனால் உலகில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிற செம்மாந்த மொழியான செம்மொழி தமிழுக்கு வெறும் 130 கோடி. எத்தகைய கொடுமை, எத்தகைய அநீதி! இவைகள்தான் tamil காதலர் என்று சொன்னால் வாக்காளர்களை ஏமாற்றுவதை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? வெட்கப்பட வேண்டாமா? யாருடைய பணம் இது? ஒன்றும் ஆர்எஸ்எஸ்னுடைய நிதியிலிருந்து கொடுக்கவில்லை, அல்லது பாஜகவினுடைய நிதியிலிருந்து கொடுக்கவில்லை. மக்கள் வரி பணம், நாம் கொடுத்த வரி பணத்திலிருந்து தான் அங்கே செல்கிறதுன்னு சொன்னால் வேற்றுமைப்படுத்துவது யார்? நாட்டை ஒற்றுமைப்படுத்துவது யார்? புரிந்து கொள்ளுங்கள். எனவே தான் வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நாம் உறவுக்கு கை கொடுத்தாலும் கூட உரிமைக்கு என்றைக்கும் குரல் கொடுக்க தவற மாட்டோம் என்பதுதான் tamil மண் பெரியார் மண்ணின் நிலைப்பாடு. எனவே இதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். நீங்கள் பல வித்தைகளை செய்தால் அல்லது பக்தி மாத்திரைகளை போதை மாத்திரைகளைப் போல கொடுத்தால் வாக்கை பறித்து விடலாம் நினைத்தால் ஒருபோதும் தமிழ்நாடு அதற்கு இணங்காது. தக்க நேரத்தில் தக்க பாடத்தை தரும்.